Job வைஸு ஒரு டிரான்ஸ்ஃபரோ அல்லது மாற்றமோ நடக்கிறதுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினரே காரணமாக இருக்க போகிறாங்க. Job வைஸு நீங்கள் எதையும் சஃபல் பண்ணாமல் அப்படியே இப்போ என்ன பண்ணுறீங்களோ அதை எதையுமே பண்ணாங்க. ஏன்னா வேலை வீம்பு பிடிச்சி வெளியே போனீங்கன்னாக்கா நீங்கள் வேலையற்ற தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெற்றுவீங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி எதை பற்றி பேசுவோம் அப்படின்னு பார்க்குறப்ப, நம்ம ப்ரீவியஸ் காணொலியில் கல்வியை பற்றியும் உங்களுடைய மன வாழ்க்கையை பற்றியும் நிறையா போட்டிருக்கோம். பிரசனத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலாபலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்கோம். பட்டு இப்போ என்னென்னா, ஜாபா பிஸ்னஸாக உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். Job ஆர் business எது, எதுக்காக நம்ம உழைக்கணும், எதுக்காக பணம் ஈட்டணும், எப்படி பணம் ஈட்டணும், அந்த ஈட்டின பணத்தை எப்படி செலவு பண்ணணும், இதுதான் இருக்கக்கூடிய மேஜர் ரோல் லைஃப்பில் இருக்கக்கூடியது. பொருள் சார்ந்த உலகத்தில் இது நம்ம இருக்கோம். பொருளார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருளார்க்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தத்துவத்தில் இருக்கோம். பொருளை சார்ந்து இந்த உலகம் ஓடிக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் நீங்களும் அது கூட சேர்ந்து ஓடணும். ஏன்னாக்கா இன்றைக்கி பணம் இல்லைனாக்கா பிணத்துக்கு சமமானவர். இந்த பிணத்தை எடுக்கணும்னா கூட பணம் தேவைப்படுது. பிணமாக மண்ணுக்குள்ளே போனதுக்கப்புறம் உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. ஆனால் உங்களுடைய உடம்பை ரிமூவ் பண்ணுறது கூட இந்த பணம் தேவைப்படுது. இன்றைக்கி பணம் சார்ந்த வாழ்க்கையில் வாழ்கிறோம். பணத்தை தேடிய வண்ணம் இருந்தால் தான் உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நட்புகள், உங்களுடைய ஈன்ற பிள்ளைகள், உங்களோட குடும்பத்தினர் கூட உங்களை மதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ பணம் எப்படி வேணாலும் சம்பாரிச்சிடலாமா? நான் பணத்தை எப்படி வேணாலும் நான் வந்து திரட்டலாமா? அதுக்குன்னு ஒரு நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் எதுவுமே தேவையில்லையா அப்படின்னம்னா அது கிடையாது. ஒரு பக்கத்தில் நீங்கள் வச்சிருக்கிற பணத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். அப்படி அர்த்தம் இருக்கணும் அப்படின்னம்னாக்கா அது முறையான முறையில் ஈட்டப்பட்ட ஒரு பணமாக இருக்கணும். அப்போ தான் அந்த ஈட்டப்பட்ட பணத்தில் நீங்கள் வாங்கின கல்வியாக இருந்தாலும், நீங்கள் வாங்கின சொத்தாக இருந்தாலும், நீங்கள் வாங்கின புகழாக இருந்தாலும் சரி, எல்லாம் வாங்கின வாங்கின வாங்கினன்னா எல்லாத்துக்குமே இந்த இடத்துல ஒரு ப்ரைஸ் இருக்குது. ஏன்னா கல்வின்றதுக்கு கூட எப்படி சார் கல்வியை நீங்கள் வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, இன்றைக்கி எல்கேஜிலேருந்து நீங்கள் டாக்டர் கிட்டத்தட்ட உச்சபட்சமான போஸ்ட் கிராஜுவேட் அல்லது ரிசர்ச் ஸ்டடீஸ் வரைக்குமே நீங்கள் பணம் இல்லாமல் நீங்கள் எஜுகேஷன் பண்ணவே முடியாது. நீங்கள் பணம்ன்றது பிரதானமான விஷயமாக இருக்குது கல்வித்துறையில். அப்போ பணம் கொடுத்தா தான், அப்போ நீங்கள் ஃபீஸ் கட்டினா தான் நீங்கள் படிக்கிறது. அப்போ ஃபீஸுக்குன்றதுக்கு வேணால் கூட குறைச்சா இருக்கலாம். ஒரு இடத்துல சின்ன வேல்யூவாக இருக்கலாம், ஒரு இடத்துல பெரிய வேல்யூவாக இருக்கலாம். அப்போ பணம் அந்த இடத்துல பிரதானம்.
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இந்த மூணுமே எது மேலே இருக்குன்னா பணத்தின் மேலே இருக்குது. உண்ண உணவுன்றதும் பணத்தின் அடிப்படையில் தான் இருக்குது. அதை எப்படிப்பட்ட உணவு உண்றீங்க அப்படின்றதுக்கு பணம் தேவைப்படுது. அது ஆசையின்பால் பட்டதாக இருக்கலாம், அல்லது இச்சையின்பால் பட்டதாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய விருப்பத்தின் பால் பட்டதாக இருக்கலாம். இது மாதிரி த பல்வேறு தன்மையில் நீங்கள் அந்த உணவுப் பொருளை எடுத்துக்க முடியும். அதே மாதிரி உடுக்க உடை, சிம்பிளாக நீங்கள் ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கிறதா இருந்தாலும், லக்ஸுரியாக ட்ரெஸ் பண்ணிக்கிறதா இருந்தாலும் அது ஒரு தன்மை. லிவிங் ஸ்டைலு அது தீர்மானிக்கிறது பணம். இருக்கக்கூடிய வீடு அது தீர்மானிக்கிறது பணம். அப்போ பணம் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் ரோல் ஆகுது. அப்படின்றப்ப இந்த பணத்தை நீங்கள் அறத்தின் அடிப்படையில் சம்பாதிக்கும் பட்சத்தில் அது உங்களுடைய நீடித்த தன்மையில், உங்களுடைய நிலை பெற்ற தன்மையில் இருக்கும். நியாயமான முறையில் சம்பாதிக்கிறப்ப அது பெரிய அளவில் பயமும் இருக்காது, பெரிய அளவில் உங்களுக்கு நஷ்டத்தையும் தராது. நிதான போக்கில் அது சிலு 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 தென்றல் காற்று மாதிரி போகும். ஒரு புழுதி வாரி இறைச்ச மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தின் அடிப்படையிலையோ அல்லது அநியாயத்தின் அடிப்படையிலையோ அல்லது அதர்மத்தின் அடிப்படையிலோ வரக்கூடிய பணம்ன்றது எப்படி ஒரு புயல் கரையை கடந்து போகுதோ, பெரிய சேதத்தை விளைவிச்சிட்டு போதோ, அது போல தான் உங்களுடைய பெருமையும் உங்களுடைய புகழையும் உங்களுடைய வளமான வாழ்க்கையும் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய நிம்மதியும் அதை அழிச்சிட்டு போயிடும். அதனால் நீங்கள் வந்து அதிகபட்சம் ஒரு அர்த்தத்தோடு சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுங்க. அதில் தான் இந்த காணொலின்றது job ஆர் business அப்படின்றது வேலையா அல்லது வியாபாரமா அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வேலைக்கும் வியாபாரத்துக்கும் என்ன தன்மை இருக்குனாக்கா, வேலைன்றது நீங்கள் சம்பளத்தை வாங்குகிற தன்மை, வியாபாரம்ன்றது சம்பளத்தை கொடுக்குற தன்மை. அதாவது நீங்கள் முதலாளியாக தொழிலாளியா அப்படின்றது தான் இதில். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் நீங்கள் முதலாளியாக இருந்தால் எப்படிப்பட்ட தன்மையில் செயல்பட போகிறீங்க, தொழிலாளியாக இருந்தால் எப்படிப்பட்ட தன்மையில் செயல்பட போகிறீங்க, முதலாளியாக இருந்தால் எப்படிப்பட்ட டெவலப்மெண்ட்டு பிஸ்னஸில் இருக்க போது எப்படிப்பட்ட ப்ராஃபிட்டை இன்கால் பண்ண போகிறீங்க, எப்படிப்பட்ட ஒரு லயபிலிட்டியை நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றத சொல்கிறதும், அதே மாதிரி தொழிலாளியாக இருந்தால் நீங்கள் எப்படிப்பட்ட தன்மையில் எப்படிப்பட்ட காலநிலைகளில் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், அல்லது வேலையை விட்டு வெளியே போகிறதுக்கோ அல்லது புதிய வேலை வர்றதுக்கான வாய்ப்போ அல்லது வேலையில் மேம்பட்ட தன்மையில் அதாவது பதவி உயர்வு பெறுறதுக்கான வாய்ப்பில் எப்படிப்பட்ட தன்மையில் இருக்குன்றதை பார்க்கலாம். இத்தகைய தன்மையில் சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுடைய job வைஸு உங்களுடைய business வைஸ் இருக்க போகுதுன்னு பார்க்குறப்ப, job வைஸு ஒரு டிரான்ஸ்ஃபரோ அல்லது மாற்றமோ நடக்கிறதுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினரே காரணமாக இருக்க போகிறாங்க. அதாவது ஒரு ஃபேமிலி பிரச்சனையாலேயோ இல்லை ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு என்கரேஜ், அதாவது இதை விட அதுக்கு போகலாங்க, அதை விட இதுக்கு போகலாங்க, இது ஏன் இந்த வேலையில் இருக்கீங்க, அது ஏன் அந்த வேலையில் இருக்கீங்க, இப்படியே ஒரு அவங்களே டைலூட் பண்ணுறாங்க. உங்களையே அவங்க மானிட்டர் பண்ணுறக்கோ, உங்களையே அவங்க கைட் பண்ணுறக்கோ, உங்களையே அவங்க லீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அது இடம் கொடுக்காதீங்க. ஏன்னாக்கா job வைஸு வரக்கூடியதுன்றது கொஞ்சம் பெருசாக உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான பலன் இருக்காது, ஓரளவுக்கு மாட்ரேட்டாக தான் இருக்கும். ஏன்னாக்கா பத்தாம் இடத்துல வரப்போகிற குருன்றது பதவியை மாற்றுமே அப்படின்னம்னா உங்களுக்கு பெரிய அளவில் பதவி மாறாது. ஆல்ரெடி இப்போ பதவி மாறி தான் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கிட்டத்தட்ட job வைஸு கொஞ்சம் இல்லாத தன்மையிலையும், அல்ல இருக்கிற ஜாபை எப்போ நம்ம வெளியே போவோம்னு ஆளுங்க வெயிட் பண்ணக்கூடிய தன்மையிலையும் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது கன்ஃபியூஸ், குழப்பமான மனநிலை தர்றதுக்கான. ஏன்னா நான்காம் இடம் தான் கம்ப்ளீட்டாக வேலை செய்யுது. நான்குன்றது அந்த இடத்துல புதன் மற்றும் சுக்கிரன் தான் இருக்காங்க. சுக்கிரன் யாருனாக்கா உங்களுக்கு மூணு பத்து கூடையவர், புதன் யாருன்னா ரெண்டு பதினொன்று கூடையவர். அதாவது எடுப்பார் கைப்பிள்ளையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது job வைஸ். அப்போ நீங்களாக சுயமாக ஒரு புத்தியை செலவு பண்ணணும் அப்படின்னம்னா, ஏன்னா இந்த இடத்துல ஐந்தாம் இடத்துல யார் இருக்கானாக்கா உங்கள் ராசியாதிபதி ஐந்தில் இருக்கிறது பெஸ்ட்டு சூரியன். ஆனால் யாரோட சேர்ந்திருக்காரு அப்படின்னம்னா யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயோட சேர்ந்திருக்காரு. அப்போ நீங்கள் என்னென்னா உங்களுக்குள்ளே ஒரு இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போகலாமே, அந்த வேலையை விட்டு இந்த வேலைக்கு, அதாவது நீங்களாக ஒரு கணக்கு போடுறீங்க, பதா அதை வந்து டீட்டெயில் பண்ணுறீங்க உங்களுடைய வீட்டில். அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க, கடைசியில் உங்கள் கணக்கு தப்பாகிடுது, அவங்க கணக்கு தான் சரியாகுது. சரியாகுதுன்னா மீன்ஸ் நீங்கள் செய்கிற மூவ்மெண்ட்டுக்கு காரணமாகுது, வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது நீங்கள் என்னென்னா இந்த ஜாபை விட்டுறலான்னு முடிவெடுக்கிறதும் அவங்க சொன்ன முடிவாக இருக்குது, இல்லை இந்த ஜாபை கண்டினியூ பண்ணலான்னு சொல்கிறதும் அவங்களோட முடிவாக இருக்குது. அப்போ நீங்களாம் இந்த இடத்துல சுயமாக சிந்திக்கிறீங்கனாக்க சிந்திக்கலை. அப்போ நீங்கள் சுயமாக சிந்திக்கிற தன்மையில் இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல நீங்கள் எந்த ஒரு ஆக்ஷனையும் எடுங்க. எனக்கு நீங்கள் வேலையை மாறுறதா இருக்கட்டும், வேலை, ஏன்னா இந்த இடத்துல வேலை மாறுறதுன்றது அனுகூலமான பலனை தர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வேலை மாறுறீங்க அப்படின்னம்னாக்கா உங்களுடைய ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா புதன், நான்காம் இடத்துல அது செவ்வாய் வீட்டில் இருக்கிறதுன்றது உங்களுக்கு இப்போ வந்து அனுகூலம் மாதிரி தெரியுமோ ஒழிய அது அனுகூலமற்ற முறையில் மாறுறதுக்கான வாய்ப்பு. அப்போ உங்களுடைய புத்தி தடுமாற்றம், நிலை தடுமாற்றம், உங்களுடைய புத்தி சுவாதீனமற்ற தன்மையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்க போகுது. அப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல job வைஸு நீங்கள் எதையும் சஃபல் பண்ணாமல் அப்படியே இப்போ என்ன பண்ணுறீங்களோ அதை எதையுமே பண்ணாங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜியெல்லாம் இம்ப்ளிஃபை பண்ண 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 உங்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட்டுன்றது மிகப்பெரிய அளவில் க்ரியேட் ஆகிட்டே இருக்குது. அப்படின்றப்ப இந்த இடத்துல உங்களுக்கு ஜாதக ரீதியாக இப்போ நான்கு தான் வேலை செய்ய போகுது அப்படின்றப்ப நான்காம் இடம்ன்றது உறவினர்களை சொல்லக்கூடியது. அந்த இடத்துல யார் இருக்கானாக்கா இந்த ரெண்டு பேருமே யார், ரெண்டு பதினொன்று கூடைய தன லாபாதிபதி புதனும் மூணு பத்து கூடைய சுக்கிரனும் தான் இருக்காங்க. அப்போ மாற்றுப்பாலின வழி தான் உங்களுக்கு ஜாப்லெஸ் பர்சனாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ஜாப்லெஸ் பர்சனாக இருக்கிறத விட ஏதோ ஒரு ஜாபை பார்த்துக்கிட்டு இருக்கிறது பெஸ்ட்டு, புரியுங்களா? வேலையே இல்லை அப்படின்றதுக்கு பதிலாக ஏதோ ஒரு சின்ன வேலையாவது பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது தான் பெஸ்ட்டு. ஏன்னா ஆல்ரெடி பத்தாம் இடத்துல குரு வந்ததுமே பதவி மாற்றம் வரும் அப்படின்றத விட ஆல்ரெடி இந்த குரு வந்து பரணியில் வரப்பவே மாற்றம் இருக்கும். இப்போ அட் ப்ரெசென்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறப்பப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கேது நான்காம் பாதத்தில் தான் இருக்கார். கேது நான்காம் பாதம்னாக்கா அஸ்வினி நாலில் இருக்கார். ஆனால் உடனே கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேயே மார்ச்சுக்குள்ளவே உங்களுக்கு வேலை மாற்றத்துக்கான ஆர்டர்ஸு ப்ரிப்பேர் ஆகிடும். அப்போ நீங்கள் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் அது வந்து ஒரு ஆப்ஷனாக தான் வரும். என்னப்பா மாற்றிக்கிறியா, என்னப்பா போறியா, என்னப்பா அது மாதிரி இருக்குது செய்வியா, அங்கே அங்கே போய் ஜாயின் பண்ணுறியா, இங்கே போய் ஜாயின் பண்ணுறியா அப்படின்னு ஒரு என்கொயரி தான் வரும். அதை நீங்கள் வந்து மேக்ஸிமம் உங்களுடைய வீட்டு நண்பர்கள்ட்ட நீங்கள் ஷேர் பண்ணிக்காதீங்க. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சனி. சனி யார் சாரத்தில் இருக்காருன்னா எட்டில் இருக்கக்கூடிய ராகுவோட சாரத்தில் இருக்கார். அப்போ நெகட்டிவான விஷயங்களை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அது பாசிட்டிவ் மாதிரி தெரியுமோ இல்லையா, அது நெகட்டிவ். அப்போ வேலையை விட்டுறவே விட்டுறாதீங்க. இந்த என்ன வேலையில் இருக்கீங்களோ அந்த வேலையில் கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா வேலையில் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினா கூட நீங்கள் போகாதீங்க, கதவை பிடிச்சிட்டு நில்லுங்க. எனக்கு நீங்கள் உள்ளே இருக்கிறது தான் பெஸ்ட்டு. நீங்கள் வெளியே போயிட்டீங்க அல்லது ஏதோ ஒரு உங்களை உசுப்பேற்றி விட்டு நீங்கள் வந்து ஏற்கனவே வேறு சிம்மம் வேறு சின்னதாக உங்களை இன்டியூஸ் பண்ணாலே போதும், வீம்பு பிடிச்சிக்கிட்டு வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா பதவியேற்ற தன்மையில் வேலையற்ற தன்மையில் இருக்கிறப்ப எப்படி மரியாதை வீட்டில் கிடைக்குன்றது தெரியும். வேலையிலேருந்து விலகிறதுக்கு காரணமாக இருக்கவங்களையே உங்களை வேலை இல்லாதவன் அப்படின்னோ அல்லது அவமானப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த இடத்துல வேலை வழி வரக்கூடிய எந்த விதமான தன்மையும் மாற்றத்தையும் அக்செப்ட் பண்ணாதீங்க. அது பாட்டாக வரட்டும். வேலையில் விட்டு போகணும் அப்படின்னா கூட அந்த நிர்பந்தத்தின் அடிப்படையில் கூட பேசாமல் இருங்க. அதை அப்படியே ஒட்டிகிட்டு இருங்க. உங்களுக்கு மாற்றம் அப்படின்றது கம்பல்சரி மாற்றம் வந்தால் கூட அது தவிர்த்துருவாங்க. ஏன்னா அந்த பையன் சொன்னாலும் கேட்க மாட்டான், பத்து ரூபா சம்பளம் வேணாலும் குறைச்சிக்கன்னு சொல்கிறான், ஐம்பட்டா இருந்துட்டு போகிறான், சரி வேறு ஆளை பார்ப்போம் இப்படின்ற மாதிரி ஒரு செயல்பாட்டுக்கு வந்துருங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு நல்லது. வேலை வீம்பு பிடிச்சி வெளியே போனீங்கன்னாக்கா நீங்கள் வேலையற்ற தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெற்றுவீங்க. வேலை மாற்றம்ன்றது பத்தில் வந்தால் குரு தருவார் அப்படின்றதெல்லாம் சும்மா இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா கிடைக்கிறவர் இப்போயே கொடுத்துருப்பார், ஆல்ரெடி போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பார் வேலை மாற்றத்தை. அதுலேயும் ஒரு ஸ்கிப்பாகி இப்போ திருப்பி ஒரு தவறை பண்ணிட வேண்டாம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஜாபில் இருக்கவங்க எப்படி இருக்க போகிறீங்க? job மிகப்பெரிய அனுகூலமான பலன்களை தரப்போகுது. ஏன்னாக்கா இந்த இடத்துல சுயதொழில்னு சொல்லக்கூடிய ராகு சாரத்தில் இருக்கிற சனி தான் டிசைன் பண்ணுறார். ரெண்டு பதினொன்று கூடிய லாபாதிபதியும் தனாதிபதியும் யாருன்னா புதன் நான்காம் இடத்துல இருக்கார். அப்போ நான்குன்றது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் ஏற்றத்தை தரப்போகுது. அப்போ நூதனமான முறையில் business பண்ணக்கூடிய, அடுத்தவங்களுக்கே அனுமானிக்க முடியாத business பண்ணக்கூடிய, ஏன்னா எட்டு சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்பட்டாலே அது ரெண்டோட கனெக்ட் ஆனாலே அதாவது உங்களுடைய வருமானம் பிறருக்கு பெருசாக வெளிப்படைத்தன்மை இருக்காது. அப்போ மறைமுக ஆதாயங்கள் நிறைய பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது சுயதொழில் செய்கிறவங்களாக இருந்தால். எனக்கு சனியும் அந்த இடத்துல ராகு சாரத்தில் தான் ப்ளே பண்ணுறார். அப்போ சுயதொழில் அப்படின்றப்ப இப்போ வெளிப்படைத்தன்மையில் இருக்கக்கூடிய business பண்ணுறவங்களுக்கு பெருசாக அனுகூலமான பலன் இருக்காது, அதில் சிக்கல் தான் இருக்கும். ஆனால் மறைவான விஷயங்கள் ஒருத்தவங்களுக்கு வேலை செஞ்சு தர்றது உங்களுடைய மறைவுத்தன்மை. அதாவது எப்படின்னாக்கா நீங்கள் ஃபோக்கஸ்டாக தெரிய மாட்டீங்க. இப்போ டேரக்டர் இருக்கார், அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்கார். ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு ஒரு கதை தெரியும், அவர் தான் அவருடைய சொந்த கதையாக இருக்கும், அவருக்கு நாலேஜபிள் பர்சனாக இருப்பார். பட் அவருக்கு அந்த வாய்ப்பு இருக்காது. பட்டு டேரக்டர் என்ன பண்ணுவார், அவருடைய கதையை வாங்கிக்கிட்டு தான் பேரை போட்டுக்கிட்டு அவர் எடுப்பார். அப்போ நீங்கள் என்னன்னாக்கா அடுத்தவங்களுடைய முயற்சிக்கு அடுத்தவங்களுடைய அப்போ உங்களுடைய வளர்ச்சின்றது அடுத்தவங்களுக்கு பயன்படுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய business வளர்ச்சி இருக்கும். அது வந்து பிஸ்னஸில் அதாவது ஒரு ஜ படம் எடுக்கிறதுன்றது ஒரு சர்வீஸ் பேஸில் உள்ள business, அதில் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணுறதுன்றது சர்வீஸ் பேஸில் உள்ள business. ஆனால் இந்த இடத்துல அடுத்தவங்களுக்கு அதாவது எப்படின்னா வெளியில் விற்கக்கூடிய பொருளாக இல்லாமல் அதை தயார் பண்ண மூலப்பொருளாக இருந்தீங்கனாக்க, தயாரிக்கக்கூடிய மூலப்பொருளாக இருக்கீங்க அப்படின்னம்னாக்கா அந்த சப்ளையராக இருக்கிற பட்சத்தில் மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலன். அதாவது என்னன்னாக்கா ரா மெட்டீரியலாக நீங்கள் தரீங்க, அடுத்தவங்க ப்ராடக்ட் செய்கிறதுக்கு நான் என்னுடைய சர்வீஸாக இருந்தாலும் சரி, என்னுடைய ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, அது ரா மெட்டீரியலாக தான் இருக்கும். இதை வச்சு தான் இது பை ப்ராடக்ட்டு, இதை வச்சு தான் அவங்க மெயின் ப்ராடக்ட்டு, ப்ரைமரி ப்ராடக்ட்டை அவங்க தயார் பண்ணுவாங்க அப்படின்னம்னாக்கா நீங்கள் மிகப்பெரிய அளவில் அனுகூலமான இது ஃபிக்ஸடு ஃபினிஷ்டு குட்ஸாக இருந்துச்சுனாக்கா அந்த வழியில் சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான். அது பெருசாக உங்களுக்கு ஹோப் தராது, அதாவது லாபம் தராது. அப்போ மறைமுகமான ஆதாயங்கள், இப்போ ஒரு பல்பே இருக்குது, ஐம்பது ரூபா பல்பு அறுபது ரூபான்னு மாற்றுறது கஷ்டம். ஆனால் அந்த பல்புக்கு உண்டான ரா மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கெமிக்கலோட டீலராக இருக்கீங்க அல்லது business மேனாக இருக்கீங்க, அதை சார்ந்த business உங்களுக்கு இருக்குது அப்படின்னம்னாக்கா அந்த மூலப்பொருளோட விலை ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அப்போ அது வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா இந்த இடத்துல மறைமுக ஆதாயங்கள் அதிகமாக பெறதுக்கான வாய்ப்புகள் உள்ள தன்மையில் தான் உங்களுடைய ஓன் business இருக்க போகுது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்ட்னர்ஷிப் ஃபார்ம்னு கம்ப்ளீட்டாக வராதிங்க. ஏன்னா ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சார் தான் பெற்றிருக்கார். அப்போ அதில் டிஸ்பியூட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆல்ரெடி குடும்ப பிரச்சனையே பெரிய பிரச்சனையாக இருக்குது, கணவன் மனைவிக்குள்ளே டிஸ்பியூட்டு பிரச்சனைகள் பெருசாக ஓடும் நார்மலாகவே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் அது கண்டினியூ ஆகும். ஆனால் இதில் business வைஸ் நீங்கள் இது மாதிரி ஒரு இன்வால்மெண்ட்டை கொடுத்தீங்க அப்படின்னம்னாக்க சிக்கலாக போயிடும். அப்போ நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப்பாக சாமி இந்த ஆண்டு வேணாம், அடுத்த ஆண்டு பார்த்துக்கலாம், இல்லையா முதல்ல போடு, வட்டியை மட்டும் வாங்கிக்க, லாபமோ நட்டமோ அது என்ன சார்ந்ததாக இருக்கட்டும், நீ லாபத்தை மட்டும் பாரு, நட்டத்தை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஓப்பனாக ஒத்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா லாபம் பெருவரியாக அபரிவிதமாக மிகப்பெரிய அளவில் சோபிக்க தான் போகிறீங்க நீங்கள். அதனால் கவலையப்படாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது ஓன் business பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அனுமானிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். என்ன நீங்கள் வந்து ஃபினிஷ்டு குட்ஸ் அப்படின்ற மாதிரில எந்த விதமான வெளிப்படையான தன்மையில் கன்சியூமர் எடுத்து யூஸ் பண்ணக்கூடிய பொருளாக வச்சுக்காதீங்க. ஏன்னா கன்சியூமர் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய பொருளாக இருந்துச்சுனாக்க அது உங்களுக்கு பெரிய அளவில் வருமானத்தை தராது. அது கடையை விட்டு அந்த business விட்டு வெளியேறதுக்கான வாய்ப்புகளை தான் தரும். அதே ஒரு அதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய மூலப்பொருள் தான் நான் வச்சுருக்கேன், அது பின்னணியில் இருக்கிற சர்வீஸ் மோடு தான் நான் செயல்படுறேன் அப்படின்ட்டு இருந்தீங்கனாக்கா சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த இல்லைன்னா அந்த ஆள், அந்த ஆள்னா அந்த ஆள் போயிடலாம். பிராண்டுன்னு ஒன்று போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பிராண்டை நீங்களான மார்க்கெட் பண்ணுறது கஷ்டம். ஆனால் பிராண்டுக்கு பின்னணியில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பிரச்சனையே இல்லை. அந்த ஒரு பிராண்டு, அந்த பிராண்டு வந்து என்ன வச்சு என்ன என் டைம் சரக்கு வாங்குறாங்க, என்ன வச்சு என் பொருளையே அவங்க வந்து பிராண்டு மாற்றி விற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. ஏன்னாக்கா உங்களுக்கு பிராண்டிங் பண்ணக்கூடிய வருடம் இந்த வருடம் கிடையாது. நீங்கள் மூலப்பொருள் சப்ளையராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், மூலப்பொருள் சர்வீஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இது பெருவாரியாக இருக்குது. அதனால் இந்த இடத்துல மறைமுகமான ஆதாயங்கள் வரக்கூடிய பாதைகள் மிகப்பெரிய அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது. அப்போ இந்த இடத்துல அரசாங்க அதிகாரியாக இருக்கட்டும், அரசாங்க ஊழியர்களாக இருக்கட்டும், அரசாங்கம் தொடர்புடைய business பண்ணக்கூடியவங்களாக இருக்கட்டும், அது அரசாங்கத்துக்கு ரிலேட்டடாக கான்ட்ராக்ட் கமிஷன் தரகு ஒப்பந்தம் பண்ணக்கூடிய பிஸ்னஸாக இருக்கட்டும், அப்போ நேரடியான வருமானத்தை காட்டிலும் லாபத்தை காட்டிலும் மறைமுகமான வருமானமும் லாபமும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் business அப்படின்றவங்க நேர்முக ப்ராஃபிட் அப்படின்னு இல்லாமல் மறைமுக ஆதாயம் அப்படின்ற விஷயத்தில் தான் நீங்கள் சர்வைவல் பண்ண போகிறீங்க, ஏர்ன் பண்ண போகிறீங்க. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் job அல்லது பிஸ்னஸை பற்றி ஏதாவது சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து போட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதற்கு நான் பதிலளிக்கிறேன். இல்லை என்னுடைய ஜாதகத்தை முழுமையாக, என்னுடைய job என்ன, என்னுடைய business என்ன, எப்படிப்பட்ட காலநிலையில் நான் கவனமாக இருக்கணும் அப்படின்னா அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து அது எழுதி என்னுடைய அந்த திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கனாக்க நம்மளோட கம்பெனிலேருந்து ஆளுங்க உங்களை ஆன்லைனில் கன்வே பண்ணுவாங்க. அந்த ஃபார்மாலிட்டிஸை நீங்கள் கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நானே உங்களுக்கு அது எப்படிப்பட்ட தன்மையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது உங்களுக்கு job வைஸ் எப்படி இருக்கும், உங்களுடைய ப்ரொஃபஷனல் வைஸ் அதாவது business வைஸ் எப்படி இருக்கும், உங்களுடைய ப்ரொஃபஷனல் எப்படிப்பட்ட தன்மையில் நீங்கள் பணம் ஈட்ட போகிறீங்க அப்படின்றத நான் தெள்ள தெளிவாக உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.